திருந்த மாட்டாங்க. சட்டம் என்னத்தையோ சொல்லுது, அவங்க சட்டத்தை உருவாக்கி மக்களை கொலை செய்கிறாங்க. இன்றைக்கு மக்கள் எல்லாரும், இன்றைக்கு இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாரும் இன்றைக்கு பயத்தோடும் பீதியோடும் இருக்கிறாங்க. இன்றைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணை கண்டு போனால் உயிரோடு திரும்புவோமா என்ற அந்த சந்தேகத்தோடு பயத்தோடும் பீதியோடும் இருக்கிறாங்க. ஏனென்று சொல்லி சொன்னால், போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறது முழுக்க கொடிய மிருகங்கள். அந்த கொடிய மிருகங்கள், சட்டத்தை கடைப்பிடிக்க வேண்டிய கொடிய மிருகங்கள் சட்டத்தை தாங்களே உருவாக்கி தாங்களே மனிதர்களை, சாதாரண அப்பாவி மக்களை, அப்பாவி மனிதர்களை கொல்லுகின்ற கொடிய மிருகங்களாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. இற்ற வரைக்கும் இன்றைக்கு பீனிக்ஸ் ஜெயராஜ் கொலையிலிருந்து சத்யராஜ் ajithkumar கொலை வரைக்கும் இற்ற வரைக்கும் 24, 25 கொலைகளை இன்றைக்கு அரங்கேற்றி இருக்கின்றது. இவர்கள் இரண்டு பேருடைய கொலையும் தான் இன்றைக்கு இப்படியே இன்றைக்கு அப்பட்டமாக ஏதோ கடவுளுடைய செயற்பாட்டால் இவர்கள் எத்தனை பேரை கொண்டிருப்பார்களோ தெரியாது. இவருடைய கொலைகள் மட்டும்தான் இன்றைக்கு பப்ளிக்கு தெரிய வந்திருக்கிறது. இன்றைக்கு மற்றவர்களுடைய கொலைகள் எல்லாம் தெரியாமல் போய்விட்டது. இந்த கொடிய மிருகங்கள் இன்றைக்கு எத்தனை பேரை கொன்று ருசி பார்த்திருப்பாங்க. அவனுடைய மனைவி பிள்ளைகளை கொன்று ருசி பார்க்கட்டும் பார்ப்போம். மேலிடத்திலிருந்து ஓடர் வரட்டுக்கும் இந்த மனைவியையும் பிள்ளையும் போய் அடித்து கொல்லடான்னு சொல்லி கொல்லட்டும் பார்ப்போம். இன்றைக்கு இந்த 6 மிருகங்களும் போய் கொல்லட்டும் பார்ப்போம். கொல்லுவாங்களா? கொல்ல மாட்டாங்க. யாரை கொல்லுவார்கள்? இந்த அப்பாவி மக்கள் யாரும் கேட்க மாட்டாங்க. இந்த அப்பாவி மக்களை கொல்லும் போது யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. அதான் இந்த துணிவோடு தான் இன்றைக்கு இந்த 6 மிருகங்களும் இன்றைக்கு அந்த அப்பாவி இளைஞனை கொலை செய்திருக்கிறாங்க. பிரிஸ்டலால் சுட்டிருக்கிறாங்க. 40 காயங்கள் அந்த இளைஞனுக்கு பட்டிருக்கு. எவ்வளவு துடி துடித்திருப்பான், எவ்வளவு கெஞ்சி கெஞ்சிருப்பான். அவன் உண்மையாக எடுத்திருந்தா அவன் சொல்லியிருப்பான். அவன் எடுக்கவே இல்லை. அப்பாவி, ஒரு நல்ல பிள்ளை அவன். அந்த நல்ல பிள்ளையை கொண்டு விட்டாங்க. இந்த கொலகார கும்பல், கொடூர மிருகங்களுடைய கொண்டு விட்டாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் லோ என்று சொல்ல, இன்டர்நேஷ்னல் லோவிலையும் இல்லை, இப்படியான சட்டம் இல்லை. ஒரு குற்றவாளியை பிடித்தால் அவரை விசாரணை செய்வது மட்டும்தான், அவரை டோர்ச்சர் பண்ணுறதில்லை, அடிக்கிறதில்லை, எந்த சட்டத்திலையுமே இல்லை. இந்த கொடிய மிருகங்களால் உருவாக்கப்பட்ட சட்டங்களால் இது. இந்த கொடிய மிருகங்களை பாருங்க, எப்படி இருக்கிறாங்களோ, எப்படி அடிக்கிறாங்கன்னு சொல்லி. இவங்களுக்கு சரியாக மரண தண்டனை கொடுக்கும் வரைக்கும் இந்த தமிழ் சமூகம், இந்திய சமூகம் உயக்கூடாது. இவங்களை கல்லறையில் இல்லை, மிருகங்களுக்கு போட்டாலும் தாகாது. இவங்களுக்கு மரண தீர்ப்பு, மரண தண்டனை வழங்கும் வரைக்கும், அஜித் குமாரை போல மரண தண்டனை வழங்கும் வரைக்கும் இந்த தமிழ் சமூகம் உயக்கூடாது. இந்த தமிழ் சமூகம் இந்த காலகட்டத்தில், இந்த நேரத்தில் இப்படியான முடிவுகள் எடுக்கவில்லை என்று சொல்லி சொன்னால், இனி வருகின்ற காலங்களிலும் பிள்ளைகளுக்கும் சரி, இப்படியாப்பட்ட இளைஞர்களுக்கு அதே நிலைமைதான் வரப்போகுது. இந்த இப்படியான நிலைமை இனியும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த 6 பேரையும் சட்ட நீதிபதியோட கதைச்சு இவங்களை ரோட்டிலேயே கொண்டு வந்து மக்களை இவங்களுக்கு தண்டனை வழங்கணும். ஏனென்று சொல்லி சொன்னால் சட்டத்தை இவங்களும் கையில் எடுத்து தான் அன்றைக்கு அந்த அப்பாவி இளைஞனை கொண்டிருக்கிறாங்க. அப்போ அதே மாதிரி மக்களும் கையில் எடுத்து இவங்களை கொண்டாத்தான் சரியான நீதி கிடைக்கும் என்று நான் அன்றைக்கு சொல்லி நிற்கிறேன். என்னுடைய ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.